ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து படித்து இன்று ஒரு நகரத்திலே சகல வாழ்க்கை சகல வசதியுடன் வாழ்க்கை நடத்துகிறேன் என்றால் எனக்கு நான் பெற்ற வரம் கல்விதான். சிறுவயதிலேயே எல்லோரும் படிக்க சொல்கிறார்கள். அப்படி நானும் படித்தேன். எல்லா வசதி வாய்ப்புகளையும் எனது தந்தையார் கொடுத்தார்கள். தாய் உணவளித்தார். இன்று நான் பலருக்கு உதவி செய்யும் அளவிற்கு நிலை உயர்ந்துள்ளேன். நடந்து போனவன், சைக்கிளில் போனவன், ரயிலில் போனவன் விமானத்திலும் பறக்கும் அளவிற்கு என் நிலை உயர்ந்தது. தமிழ்நாட்டிலே பல முக்கிய நகரங்களை நான் சுற்றி பார்த்து வந்துள்ளேன். அதுபோல இந்தியாவில் பல முக்கிய நகரங்களை சுற்றி பார்த்து வந்துள்ளேன். இதை தவிர உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஒரு மூன்று கண்டங்களுக்கு நான் சென்று வந்துள்ளேன் விமானத்தின் மூலம். இருபது நாடுகளை நான் சுற்றி வந்துள்ளேன். ஒரு பயணம் வேலைக்காக சிங்கப்பூர், குவைத், மற்ற இடங்கள் பதினெட்டு இடங்களும் என்னுடைய சொந்த முயற்சியினால், என்னுடைய சேமிப்பினால் நான் சென்று வந்துள்ளேன். அது எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு நகரத்தில் வாழ்ந்து இன்று உலகத்தில் பல முக்கியமான இடங்களுக்கு சென்று வந்தது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது தெரியுமா? ஒரு புறம் அமெரிக்கா, இன்னொரு புறம் ரஷ்யா, இன்னொன்று வந்து ஐரோப்பா, இன்னொரு பக்கம் தென்கிழக்கு ஆசிய நாடுகள். இப்படி பல நாடுகளுக்கு நான் சென்று வந்தது மிக மிக பெருமைப்படுத்துகிறேன், பெருமையாக கருதுகிறேன். காரணம் கல்வி, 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 படிப்பு. கற்றதினால் ஆய பயன் என்கொல் என்றால் அதுதான் கற்றதின் பயன். நாம் நான் பெற்றுவிட்டேன், நீங்களும் பெறுங்கள் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் எதையும் சாதிக்க முடியும்.
முயற்சி முயற்சி திரும்ப திரும்ப வீழ்ந்தாலும் சரி எழுந்து கொள்ளக்கூடிய தன்மைதான் அது முயற்சி, வெற்றி. எனவே முயலுங்கள், வெற்றி அடையுங்கள். உங்களுக்கு வேண்டிய விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக வாழுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்கள் நலமாக வாழ வேண்டும், உங்கள் குடும்பமும் வாழ வேண்டும், இந்த நாடும் வாழ வேண்டும். நல்லெண்ணம் நம்மை உயர்த்தி செல்லும். ஆசைகளை குறைத்து தேவைகளை வைத்து அறிந்து நாம் செய்தால் நாம் மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் வாழலாம்.